அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய சஹாபாக்கள் அனைவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் அனைவர்கள் மீதும் நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் அருளையும் நமக்கு தந்தருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த புனிதமிக்க மாதமான ரஜப் மாதம், ஷாபான் மாதம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நமக்கு அள்ளி வழங்குவானாக. அருள்மிகு புனிதமிக்க ரமதான் மாதத்திலே முப்பது நோன்பும் வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் நமக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக என்று கூறி ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். சூரத்து நிசா நாலிங்கில் அறுபத்தி எட்டு வரை நேற்றைய தினம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் சூரத்து நிசா நாலிங்கில் அறுபத்தி ஒம்போதிலிருந்து ஆரம்பம் செய்யலாம். அதற்கு முன்பதாக அண்ணலாரின் அமுத மொழிகளை நாம் கொஞ்சம் பார்க்கலாம். அதன் பிறகு அருள்மறையாம் திருக்குர்ஆனை பார்க்கலாம். நம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், திக்கிரில் சிறந்தது லா இலாஹ இல்லல்லா. திக்கிரில் சிறந்தது லா இலாஹ இல்லல்லா. அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நூல் திருமதி மூன்றாயிரத்து ஐநூற்றி ரெண்டு. துவாவில் சிறந்தது அல்ஹம்துலில்லா. துவாவில் சிறந்தது அல்ஹம்துலில்லா. அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குகளை அல்லாஹ் எதிலிருந்து படைத்தான்? அல்லாஹ் மலக்குகளை ஒளியினால் படைத்தான். முக்கியமான மலக்குகள் எத்தனை பேர்? முக்கியமான மலக்குகள் பத்து பேர். ஒன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி யாது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பணி நபிமார்களுக்கு வஹி கொண்டு வருவதாகும். இந்த பணிதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அடுத்து மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி யாது? மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மழை, இடி, மின்னல், காற்று ஆகியவற்றின் பொறுப்பாளர் ஆவார்கள் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இஸ்ராபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணியாது சூர்க்குழல் ஊதுவதாகும் இஸ்ராபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி. இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணியாது அவர்கள் அனைத்து உயிர்களையும் கைப்பற்றுவார்கள். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் பணி அவர்கள் அனைத்து உயிர்களின் உயிரை கைப்பற்றுவார்கள்.
இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி அவர்கள் அனைத்து உயிர்களின் உயிரை கைப்பற்றுகிறவர்கள் ஆவர். கிராமன் காத்திபின் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணியாது அவர்கள் நம் நன்மை தீமைகளை எழுதுகின்றவர்கள் கிராமன் காத்திபின். முன்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணியாது அவர்கள் கபரில் கேள்வி கணக்கு கேட்பார்கள். முன்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பணி அவர்கள் கபரில் கேள்வி கேட்பார்கள். மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணியாது அவர்கள் நரகத்தின் பாதுகாவலர்கள். மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி நரகத்தின் பாதுகாவலர்கள். ரில்வான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி யாது? அவர்கள் சொர்க்கத்தின் பாதுகாவலர். ரில்வான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி அவர்கள் சொர்க்கத்தின் பாதுகாவலர் அவர்கள். வேதம் என்றால் என்ன? மக்களுக்கு நேர்வழி காட்ட நபிமார்களுக்கு எல்லாமல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருளப்பட்ட ஒரு புத்தகம், அதுதான் வேதம். வேதங்கள் எத்தனை? அவை யாவை? வேதங்கள் நான்கு. ஒன்று தௌராத் வேதம், இரண்டு ஜபூர் வேதம், மூன்று இஞ்சில் வேதம், நான்கு புர்கான் குர்ஆன் வேதம். வேதங்கள் நான்கு ஆகும். ஒன்று தௌராத் வேதம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருளப்பட்டதாகும். இரண்டு ஜபூர் வேதம் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்பட்ட அருளப்பட்ட வேதம். மூன்று இஞ்சில் வேதம் நபி ஈசா நபி அவர்களுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருளப்பட்ட வேதம். நான்கு ஃபுர்கான் அல் குர்ஆன் நபி அண்ணல் நபி எம்பெருமான் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருளப்பட்ட வேதம் புர்கான் அல் குர்ஆன் ஆகும். குர்ஆனில் எத்தனை நபிமார்களின் பெயர்கள் உள்ளது? அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே இருபத்தி ஐந்து நபிமார்களின் பெயர் கூறப்பட்டுள்ளது. அருள்ம அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே இருபத்தி ஐந்து நபிமார்களின் பெயர் கூறப்பட்டுள்ளது. சொர்க்கத்தின் சாவி எது? சொர்க்கத்தின் சாவி தொழுகையாகும். அறிவிப்பவர் ஜாபீர் ரலியல்லாஹு, நூல் அகமது ஒன்று நான்கு மூணு ஏழு மூணு. அல்லாஹ் என்பவன் யார்? அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் படைத்தான். அல் குர்ஆன் முப்பத்தி ஒம்போதுங்கில் அறுபத்தி ரெண்டு. அல்லாஹ் எத்தகையவன்? நபியே நீர் கூறுவீராக. அல்லாஹ் அவன் அல்லாஹ் ஒருவனே. அல்லாஹ் எவரிடமும் தேவையற்றவன். அல் குர்ஆன் நூற்றி பன்னெண்டுங்கில் ஒன்று இரண்டு. நாம் யாரை புகழ வேண்டும்? நாம் அல்லாஹ்வை புகழ வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் இப்போது சூரத்துல் நிசாவுக்கு செல்லலாம்.
நாம் இப்போது சூரத்து நிசாவுக்கு செல்லலாம். சூரத்து நிசாவில் நேற்றைய தினம் அறுபத்தி எட்டாவது அத்தியாயத்துடன் நிறுத்தினோம். இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் நிசா நாளிங்கில் அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்திலிருந்து ஆரம்பம் செய்யலாம். மேலும் எவர்கள் அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடக்குகின்றார்களோ அவர்கள் நபிமார்கள், சத்தியவான்கள், அல்லாவின் பாதையில் உயிர் நீத்த சஹீதுகள், நல்லடியார்கள் ஆகியோர்களிலிருந்து எவர்கள் மீது அல்லாஹ் அருள் செய்திருக்கின்றானோ அத்தகையோருடன் சுவனத்தில் இருப்பார்கள். தோழமைக்கு இவர்கள் அழகானவர்கள். இப்பேரருள் அல்லாவிடம் இருந்துள்ளதாகும். இன்னும் இவர்கள் செயலை நன்கறிகிறவனாக இருக்க அல்லாஹ் போதுமானவனாக இருக்குகின்றான். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் யுத்தத்திற்கு சென்றால் உங்கள் எச்சரிக்கையை முதல் ஆயுதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் யுத்தத்திற்கு சென்றால் உங்கள் எச்சரிக்கையை முதல் ஆயுதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு அணி அணியாக செல்லுங்கள் அல்லது அனைவரும் கூட்டாக இணைந்தோ செல்லுங்கள். மேலும் யுத்தத்திற்கு வராது பின்தங்கியவர்களும் நிச்சயமாக உங்களில் சிலர் இருக்குகின்றனர். அவர்கள் முனாஃபிக்குகளே. ஏனெனில் யுத்தத்திற்கு சென்று உங்களுக்கு யாதொரு கஷ்டம் ஏற்பட்டாலோ அவர்களின் ஒருவன் நான் அவருடன் அங்கே பிரசன்னமாகி இல்லாதிருந்த போது நிச்சயமாக அல்லாஹ் என் மீது அருள் புரிந்துவிட்டான் என்று கூறுகின்றான். இன்னும் அல்லாவிடமிருந்து உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைத்தால் நானும் அவருடன் இருந்திருக்க வேண்டுமே, அவ்வாறிருந்தால் பெரும் பாக்கியத்தை நானும் அடைந்திருப்பேனே என்று உங்களுக்கும் அவனுக்கும் இடையில் எத்தகைய நட்பும் இல்லாமல் இருந்ததைப் போல் நிச்சயமாக அவன் கூறுகின்றான். மறுமை வாழ்க்கைக்காக இவ்வுலக வாழ்க்கையை விட்டு விடுபவர்கள் அல்லாவின் பாதையில் யுத்தம் செய்யவும். மறுமை வாழ்க்கைக்காக இவ்வுலக வாழ்க்கையை விட்டு விடுபவர்கள் அல்லாவின் பாதையில் யுத்தம் செய்யவும். இன்னும் எவர் அல்லாவின் பாதையில் யுத்தம் புரிந்து அதில் அவர் கொல்லப்பட்டாலும் அல்லது வெற்றி பெற்றாலும் நாம் அவருக்கு மகாத்தான கூலியை கொடுப்போம். இன்னும் அல்லாவுடைய பாதையில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் ஆகியோரின் பலவீனமானவர்களின் பாதுகாப்பு விஷயத்திலும் நீங்கள் யுத்தம் செய்யாதிருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது? அவர்களோ எங்கள் இரட்சகனே, இவ்வூரிலிருந்து எங்களை வெளியேற்றி விடுவீராக, அதை அவ்வூரையுடையவர்கள் நினையாய்க்காரர்களாக இருக்கின்றனர். நீ எங்களுக்கு உன் புறத்திலிருந்து ஒரு பாதுகாவலரை ஆக்குவாயாக என்று ஆக்குவாயாக. நீ எங்களுக்கு உன் புறத்தால் ஓர் உதவியாளரையும் அளித்தருள்வாயாக என்று பிரார்த்தனை செய்து கூறுகின்றனர். ஆகவே இது போன்ற சமயத்தில் விசுவாசம் கொண்டார்களே அத்தகையோர் அவர்கள் அல்லாவின் பாதையில் யுத்தம் செய்வார்கள். இன்னும் நிராகரித்தார்களே அத்தகையோர் அவர்கள் இவர்களுக்கு எதிராக தாகூத்துடைய சைத்தானுடைய பாதையில் யுத்தம் செய்வார்கள். ஆகவே சைத்தானின் நண்பர்களுக்கு எதிராக போர் செய்யுங்கள். நிச்சயமாக சைத்தானுடைய சூழ்ச்சி மிகவும் பலவீனமானதாக இருக்கின்றது.
உங்களுடைய கைகளை தரு தற்சயம் யுத்தம் செய்யாது தடுத்து கொள்ளுங்கள், தொழுகையும் உறுதியாக நிறைவேற்றுங்கள், ஜக்காத்தும் கொடுத்து வாருங்கள் என்று அவர்களுக்கு எவர்களுக்கு கூறப்பட்டதோ அத்தகையோர்பால் நபியை நீர் பார்க்கவில்லையா? பின்னர் யுத்தம் செய்வது அவர்கள் மீது விதியாக்கப்பட்ட பொழுது அவர்களில் ஒரு பிரிவினரோ அல்லாவுக்கு பயப்படுவதைப் போல் அல்லது பயத்தால் அதைவிட கடினமான எதிரிகளான மனிதர்களுக்கு பயந்தார்கள். மேலும் எங்கள் இரட்சகனே, ஏன் எங்கள் மீது யுத்தத்தை விதியாக்கினாய்? இன்னும் சிறிது காலம் எங்களுக்கு இதனை பிற்படுத்தியிருக்க வேண்டாமா என்று கூறினார்கள். இதற்கு நபியே நீர் கூறுவீராக, இவ்வுலக சுகம் அற்பமானது, அல்லாஹ்வுடைய பயந்து நடப்போருக்கு மறுமையின் வாழ்க்கை தான் மிக்க மேலானது. உங்களுடைய நன்மையை குறைத்தோ பாவத்தை கூட்டியோ நீங்கள் ஒரு நூல் அளவும் அநீதம் செய்யப்பட மாட்டீர்கள். பாவத்தை கூட்டியோ குறைத்தோ நன்மையை குறைத்தோ பாவத்தை கூட்டியோ நீங்கள் ஒரு நூல் அளவும் அநீதம் செய்யப்பட மாட்டீர்கள். நீங்கள் எங்கிருந்த போதிலும் மரணம் உங்களை அடைந்தே தீரும். நீங்கள் எங்கிருந்த போதிலும் மரணம் உங்களை அடைந்தே தீரும். நீங்கள் எங்கிருந்த போதிலும் மரணம் உங்களை அடைந்தே தீரும். மிக பலமாக கட்டப்பட்ட கோட்டை கொத்தளங்களில் நீங்கள் இருந்த போதிலும் சரியே. மேலும் நபியே, உம்முடைய கட்டளைப்படி யுத்தத்திற்கு சென்று அவர்களுக்கு யாதொரு நன்மையும் ஏற்பட்டால் இது அல்லாவிடமிருந்து எங்களுக்கு கிடைத்தது என்று கூறுகின்றனர். ஆனால் அவர்களுக்கு யாதொரு தீங்கு ஏற்பட்டு விட்டாலோ நபியே, இது உம்மால் தான் எங்களுக்கு ஏற்பட்டது என்று கூறுகின்றனர். ஆகவே நீர் கூறுவீராக, இவை ஒவ்வொன்றும் அல்லாவிடமிருந்தே உள்ளது. இந்த சமூகத்திற்கு என்ன நேர்ந்து விட்டது? எவ்விஷயத்தையுமே இவர்கள் விளங்கிக் கொள்ள நெருங்கி மாட்டார்கள். இவர்கள் எவ்விஷய எவ்விஷயத்தையும் இவர்கள் விளங்கிக் கொள்ள நெருங்க மாட்டார்கள். அன்று இவ்வாறு கூறுகின்றவனுக்கு உமக்கு யாதொரு நன்மை ஏற்பட்டால் அது அல்லாவினால் ஏற்பட்டது என்றும், உமக்கு யாதொரு தீங்கு ஏற்பட்டால் அது நீ இழைத்த குற்றத்தின் காரணமாக உன்னால் தான் வந்தது என்றும் கூறுவீராக. இன்னும் நபியே, நாம் உம்மை ஒரு தூதராகவே மனிதரிடம் அனுப்பியிருக்கின்றோம். இன்னும் இதர் சாட்சியாளனாக இருக்க அல்லாஹ் போதுமானவன். எவர் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து நடக்குகின்றாரோ அவர் நிச்சயமாக அல்லாஹ்வுக்கே கீழ்ப்படிந்து விட்டார். எவர் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து நடக்குகின்றாரோ அவர் நிச்சயமாக அல்லாஹ்வுக்கே கீழ்ப்படிந்து விட்டார். இவ்வாறு கீழ்ப்படிவதை எவரும் புறக்கணித்தால் அதற்காக நீர் கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் உம்மை அவர்கள் மீது கண்காணிப்பவராக நாம் அனுப்பவில்லை. உம்மை அவர்கள் மீது கண்காணிப்பவராக நாம் உம்மை அனுப்பவில்லை.
நபியே உம்மிடம் இருக்கும்போது நபியே உம்மிடம் இருக்கும்போது உமக்கு முற்றிலும் கீழ்ப்படிதலாகும் என அவர்கள் தங்கள் வாயால் கூறுகின்றனர். பிறகு அவர்கள் உம்மிடமிருந்து பிறகு அவர்கள் உம்மிடத்திலிருந்து வெளியேறிவிட்டாலோ அவர்கள் ஒரு கூட்டத்தினர் உம்மிடம்தாம் கூறியதற்கு மாறாக இரவெல்லாம் சதி ஆலோசனை செய்து கொண்டே இருக்கின்றனர். அவர்கள் இரவெல்லாம் சதி ஆலோசனை செய்பவற்றை அல்லாஹ் பதிவு செய்து கொள்கின்றான். ஆதலால் நீர் அவர்களை புறக்கணித்து விடுவீராக. சகல காரியங்களையும் ஒப்படைத்து முழுமையாக அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைப்பீராக. உம்மை பாதுகாப்பதற்கும் உம்மை பாதுகாப்பதற்கு பொறுப்பேற்பவனாக இருக்க அல்லாஹ் போதுமானவன். இந்த குர்ஆனை அவர்கள் ஆராய்ந்து இந்த குர்ஆனை அவர்கள் ஆய்ந்துணர வேண்டாமா? அல்லாஹ் அல்லாதவரிடமிருந்து உள்ளதா இது இருந்திருந்தால், அல்லாஹ் அல்லாதவரிடமிருந்து உள்ளதாக இது இருந்தால் இதில் அநேக முரண்பாடுகளை அவர்கள் கண்டிருப்பார்கள். மேலும் யுத்த அமைதியோ அல்லது பீதியோ பற்றிய மேலும் யுத்த அமைதியோ அல்லது பீதியோ பற்றிய யாதொரு செய்தி அவர்களுக்கு வந்துவிட்டால் உடனே அவர்கள் அதனை வெளியில் மக்களிடையே பரப்பி விடுகின்றனர். அவ்வாறு செய்யாத அதனை அல்லாஹ்வுடைய தூதரிடமும் அவர்களின் மார்க்க ஞானமுள்ள அதிகாரமுடையவர்களிடம் தெரிவித்திருந்தால் அவர்களிலிருந்து அதனை ஆராய்ந்து அவர்களிலிருந்து அதனை ஆய்ந்து எடுப்பவர்கள் அதனை நன்கு அறிந்து கொள்வார்கள். மேலும் விசுவாசிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளும் அவனுடைய கிருபையும் உங்கள் மீது இல்லாதிருந்தால் உங்களில் குறைவானவர்களைத் தவிர நீங்கள் யாவரும் சைத்தானையே பின்பற்றியிருப்பீர்கள். எனவே நபியே, நீர் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்வீராக. நீர் உம்மை தவிர வேறெவரும் கட்டாயப்படுத்துவதற்கில்லை. இன்னும் விசுவாசிகளை போர் செய்ய தூண்டுவீராக. நிராகரிப்போரின் யுத்தத்தை உங்களை விட்டும் தடுத்துவிட அல்லாஹ் போதுமானவன். ஏனென்றால் அல்லாஹ் யுத்தம் செய்வதில் மிக வல்லவன், தண்டிப்பதிலும் மிக்க கடுமையானவன். எவரேனும் யாதொரு நன்மையான காரியத்திற்கு பரிந்துரை செய்தால் அதில் அவருக்கு ஒரு பங்கு இருக்கும். எவரேனும் யாதொரு நன்மையான காரியத்திற்கு பரிந்துரை செய்தால் அதில் அவருக்கும் ஒரு பங்கு இருக்கும். அவ்வாறே யாதொரு தீய விஷயத்திற்கு எவரேனும் பரிந்துரை செய்தால் அவ்வாறே யாதொரு தீய விஷயத்திற்கும் எவரேனும் பரிந்துரை செய்தால் அதிலிருந்து அவருக்கு ஒரு பங்கும் இருக்கும். மேலும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றல் ஆற்றலுடையவனாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுள்ளவனாக இருக்குகின்றான். எவராலும் உங்களுக்கு முகமன் சலாம் கூறப்பட்டால் அதற்கு பிரதியாக அதைவிட அழகான வாக்கியத்தை கொண்டு நீங்கள் முகமன் கூறுங்கள், அல்லது அதனையே திருப்பி கூறுங்கள்.
எவராவது உங்கள் எவராலும் எவராலும் உங்களுக்கு முகமன் சலாம் கூறப்பட்டால் அதற்கு பிரதியாக அதைவிட அழகான வாக்கியத்தை கொண்டு நீங்கள் முகமன் கூறுங்கள், அல்லது அதனையே திருப்பி கூறுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் பற்றியும் கணக்கு பார்க்குகிறவனாக இருக்குகின்றான். அல்லாஹ் அவனைத் தவிர வேறு வணங்கப்படுவன் இல்லை. அவன் நிச்சயமாக உங்களை மறுமை நாளில் ஒன்று சேர்ப்பான். அல்லாஹ் அவனைத் தவிர வேறு வணங்கப்படுபவன் இல்லை. அவன் நிச்சயமாக உங்களை மறுமை நாளில் ஒன்று சேர்ப்பான். இதில் சந்தேகமில்லை. இன்னும் வார்த்தையால் அதை அறிவிப்பதில் அல்லாஹ் விட மிக உண்மையாளன் யார்? வார்த்தையால் அதை அறிவிப்பதில் அல்லாஹை விட மிக உண்மையாளன் யார்? விசுவாசிகளே, வேஷதாரிகளான முனா முனாஃபிக்குகளை பற்றி நீங்கள் இருவகை அபிப்பிராயம் கொண்ட பிரிவினராக இருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது? அவர்கள் செய்த தீவினையின் காரணமாக அல்லாஹ் அவர்களை தலைகீழாக்கி விட்டான். எவரை அல்லாஹ் தவறான பாதையில் செல்ல விட்டு விட்டானோ அவரை நீங்கள் நேரான வழியில் செலுத்த நாடுகின்றீர்களா? எவரை அல்லாஹ் தவறான வழியில் செல்ல விட்டானோ அவருக்கு யாதொரு வழியையும் நீர் காணவே மாட்டீர். விசுவாசிகளே, அவர்கள் நிராகரிப்போராகிவிட்டதைப் போல் நீங்கள் நிராகரிப்போராகி பின்னர் நீங்கள் அவர்களுக்கு சமமாகி விடுவதை அவர்கள் நாடுகிறார்கள். ஆகவே அவர்கள் தங்கள் இல்லங்களை விட்டு அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிஜ்ரத் செய்து புறப்படும் வரையில் நீங்கள் அவர்களிலிருந்து எவர்களையும் நண்பர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஹிஜ்ரத் செய்து புறப்பட வேண்டும் என்ற கட்டளையை அவர்கள் புறக்கணித்து விட்டால் அவர்களை கைதியாக பிடித்து கொள்ளுங்கள். எதிர்த்து போரிடும் அவர்களை கண்டவிடமெல்லாம் கொன்று விடுங்கள். தவிரவும் அவர்களிலிருந்து யாரையும் நண்பராகவும் உதவியாளராகவும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். எவர்களுக்கும் உங்களுக்கும் இடையே சமாதான உடன்படிக்கை இருக்கிறதோ அந்த சமூகத்திற்பால் சென்று சேர்ந்து விட்டவர்களையும் அல்லது உங்கள் எதிர்த்து யுத்தம் புரியவோ தங்கள் இனத்தாரை எதிர்த்து யுத்தம் புரியவோ அவர்களின் மனங்கள் நெருங்க நெருங்க நெருக்கடிக்குள்ளான நிலையில் உங்களிடம் வந்து சேர்ந்தவர்களையும் தவிர இத்தகையோரை கொல்லாதீர்கள், சிறையும் பிடிக்காதீர்கள். ஏனென்றால் மேலும் அல்லாஹ் நாடியிருந்தால் அவர்களை உங்கள் மீது சாட்டியிருப்பான். அப்போது உங்களை எதிர்த்து அவர்கள் போர் செய்திருப்பார்கள். ஆகவே அவர்கள் உங்களை விட்டு விலகி இருந்து உங்களிடம் யுத்தம் புரியாமல் உங்களிடம் சமாதானத்தை கோரினால் அதனை அங்கீகரித்து கொள்ளுங்கள். ஏனெனில் அவர்களுக்கு எதிராக யுத்தம் புரிய அல்லாஹ் உங்களுக்கு யாதொரு வழியையும் ஆக்கவில்லை. விசுவாசிகளே, வேறு சிலரையும் நீங்கள் காண்பீர்கள். அவர்கள் உங்களிடம் அபயம் பெற்றுக் கொள்வதுடன் உங்களுடைய விரோதிகளாகிய தங்கள் இனத்தாரிடமும் அபயம் பெற்றுக்கொள்ளவும் நாடுகின்றார்கள். குழப்பம் செய்வதின் பக்கம் இவர்கள் திருப்பப்படும் போதெல்லாம் அதில் கண்மூடி முகங்குப்புற விழுந்து விடுவார்கள்.
ஆகவே அவர்கள் உங்கள் விரோதத்திலிருந்து விலகாமலும் உங்களிடம் சமாதானத்தை கோராமலும் தங்கள் கைகளை உங்களுக்கு தீங்கிழைப்பதிலிருந்து தடுத்து கொள்ளாமலும் இருந்தால் அவர்களை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். பிடித்து அவர்களை சிறையாக்குங்கள். எதிர்த்து போராடும் அவர்களை கண்ட துண்டமெல்லாம் அவர்களை கொன்று விடுங்கள். இன்னும் அத்தகையோர் அவர்களுக்கு எதிராக யுத்தம் புரிய உங்களுக்கு தெளிவான அதிகாரத்தை நாம் ஆக்கிவிட்டோம். மேலும் தவறுதலாக அன்றி ஒரு விசுவாசிக்கு மற்றொரு விசுவாசியை கொலை செய்வது ஆகுமானதல்ல. இன்னும் உங்களில் எவர் யாதொரு விசுவாசியை தவறுதலாக கொலை செய்துவிட்டால் அதற்கு நஷ்ட ஈடாக விசுவாசாகிய விசுவாசியாகிய ஒரு அடிமை விடுதலை செய்தலாகும். இன்னும் அவர் குடும்பத்தார்பால் ஒப்படைக்கப்படும் நஷ்ட ஈடமாகும். அக்குடும்பத்தவர்கள் மன்னித்து அதை தர்மமாக விட்டுவிட்டாலன்றி. ஆகவே இறந்த அவர் உங்களுக்கு விரோதமுள்ள சமூகத்தார் உள்ளவராக இருந்து விசுவாசியாகவும் அவர் இருந்தால் விசுவாசியாக அவர் இருந்தால் அப்போது விசுவாசியாகிய ஓர் அடிமையை விடுதலை செய்தலாகும். இன்னும் உங்களுக்கும் எவர்களுக்கும் மத்தியில் உடன்படிக்கை இருக்கிறதோ அந்த சமூகத்தார் உள்ளவராக அவர் இருந்தால் அவருடைய குடும்பத்தார்பால் ஒப்படைக்கப்படும் நஷ்ட ஈடும் விசுவாசியான ஓர் அடிமை விடுதலை செய்தலுமாகும். இவ்வாறு செய்யும் வசதியை யார் பெறவில்லையோ அவர் அல்லாஹ்விடம் பாவமீட்சி பெறுவதற்காக மன்னிப்பு கோரி இரண்டு மாதம் தொடராக நோன்பு நோற்க வேண்டும். மேலும் அல்லாஹ் நன்கறிந்தவனாக தீர்க்கமான அறிவுடனாய் இருக்குகின்றான். சதக்கல்லாஹு அலாதீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சூரத்து நிசா ஒன்று நாலுங்கில் தொண்ணூற்றி ரெண்டு வரை பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நாளைங்கில் தொண்ணூற்றி மூணாவது அத்தியாயத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் எஸ் தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.